அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்ன கதையை கேட்டுட்டு அவனுக்கு பாத்ரூமே வந்துருச்சு. யோ பூசாரி, அவன் வேணும்னே பண்ணுறாயா? அவன் கதையில் இல்லாத பிட்டெல்லாம் நீ போட்டுக்கிட்டு இருக்கியா? நாலு பிட்டை சேர்த்து போட்டாதானையா நறுக்குன்னு அவன் நம்புவான்.
A few moments later.
வரான் வராயா. ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாம். அருக்காணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த ஸ்னேக் பாபுவுக்கு அருக்காணியை விட அவ சொத்து நகை நட்டு மேலே தான் அதிக ஆசை. நீ அதிக வாடகைக்கு ஆசைப்படுற மாதிரி, அப்படித்தானே? ஆஹா, சைக்கிள் கேப்பில் நம்மளை குத்துறான் ஐயா. அர்க்காணியோட நகை நட்டு பணம் இதையெல்லாம் எப்போ ஆட்டையை போடுவோன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான் அந்த ஸ்னேக் பாபு. நான் இப்போ சொல்ல போகிறது கிளைமாக்ஸ், பயந்துராத தம்பி. கதையே சுமார் தான், அப்புறம் எப்படி கிளைமாக்ஸு சூப்பராக இருக்கும்? ம். ஏ பூசாரி, பில்டப் பண்ணாமல் கதையை சொல்லேன் ஐயா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் நகை நட்டு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு ஸ்னேக் பாபு கிளம்புறப்ப அருக்காணி அதை பார்த்துட்டான். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. ஸ்னேக் பாபா அப்படியே தர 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 தரன்னு அடுப்படிக்கு இழுத்துட்டு வந்து அருவாமனையை எடுத்து அவன் கழுத்தை அறுத்து போட்டுட்டான். ஆத்தி. ஸ்னேக் பாபுவை கொன்ன அருக்காணியை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னமோ இது ஆவியோட கதை மாதிரியே தெரியல. ஏப்பா, ஆவியோட கதை இல்லாமல் அசிஸ்டன்ட் டைரக்டரோட கதையா இது? ம். பூசாரி ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம். அதுக்கப்புறம் என்னாச்சு பூசாரி? மொக்கராசோட நினப்புலேயே ஜெயிலில் தன் வாழ்க்கையை கழிச்ச அருக்காணி விடுதலைக்கு அப்புறம் நேராக மொக்கராசை தேடி இந்த வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருந்தா. ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு போய் பார்த்தானா இல்லையா? ஆஹா, அதை சொல்ல மறந்துட்டேன் தம்பி. ஜெயிலில் இருந்த அருக்காணியை மொக்கராசு அடிக்கடி போய் பார்த்ததுனால தான் அவனை மறக்க முடியாமல் அருக்காணி தவிச்சுக்கிட்டு இருந்தா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா. மொக்கராசை பார்க்க வந்துக்கிட்டு இருந்த அருக்காணி பாதி வழியிலேயே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து செத்து போயிட்டா. ஆஹா, கதை வேற லெவலெல்லாம் இருக்கு அத்தி. மொக்கராசை பார்க்க முடியாத ஏக்கத்திலேயே செத்துப்போன அருக்காணி இப்போ மொக்கராசுவோட வீட்டுக்கு அவனை பார்க்க வந்திருக்கா. அப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது அருக்காணி ஆவியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.